Thiruppavai Pasuram -17. Ambarame Thanneere சோறே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா! எழுந்திராய்! கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே! குலவிளக்கே! எம்பெருமாட்டி யசோதாய்! அறிவுறாய்! அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே! உறங்காது எழுந்திராய்! செம்பொற் கழலடிச் செல்வா! பலதேவா! உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய்.
Thiruppavai Pasuram 17 பொருள்: ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவையும் பிறர் திருப்திப்படும் அளவிற்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடியினை போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணை கிழித்து தன் திருவடிகளால் உலகை அளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண்விழிக்க வேண்டும். செம்பொன்களால் ஆன சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய்.
தனிரிக நிரிக மாரிகரே ரே நீத மகரே.
ஆ எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய்.
கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய்.
அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய்.
செம்போர் கழலடி செல்வா பலதேவா,
கரிமகத மனித கரிகசம் பொற்கழலடி.
செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உரதேலொரு பாவாய். உம்பியும் நீயும் உரதேலொரு பாவாய்.